ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் அறுபத்தி ஓராவது ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். அசௌ நாசா வம்ச துகினகிரி வம்ச துவஜப்படி அப்படிங்கிற ஸ்லோகம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் வந்து அம்பாளுக்கு நமஸ்கார ஸ்லோகம்னு ஒன்று உண்டு. அதில் வந்து ஒரு வரி வரும், முத்து நவரத்தினங்களால் நத்தனிந்த நாசிகளை சித்தையில் நினைத்து நமஸ்காரம் செய்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அந்த சிந்தையில் வந்து என்ன நினைக்கிறோம்னா, அம்பாளுடைய முத்து நவரத்தினங்களால் ஆன அந்த நத்தை, அம்பாள் போட்டுருக்க அந்த மூக்குத்தி வந்து முத்துக்களால் ஆன இருக்குது, அது நவரத்னங்களாக இருக்குது, அது வந்து அப்படியே கொட்டுறதான் மூக்குலேருந்து. அந்த மாதிரி வந்து பகவத் பாதாள் வந்து அதை இது பண்ணியிருக்கா. இந்த நாசியை நினச்சி நம்ம தியானம் பண்ணும்போது நமக்கு வந்து என்னென்ன கிடைக்கிறதுன்னு பார்ப்போம். பிராணஜயம், லக்ஷ்மி கடாட்சம், அதாவது முக்தி சாம்ராஜ்யம், இந்த மாதிரி வந்து மனோஜயம், இதுவும் வந்து கிடைக்கிறது அப்படின்றது வந்து போட்டிருக்கா. பிராணஜயம் அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஆஸ்மா பேஷண்ட் இருக்கா அப்படின்னா அவள் தினமுமே இந்த ஸ்லோகத்தை வந்து ரெண்டு தடவை படிக்கலாம். அவளால் முடியலன்னா மற்ற யாராவது வந்து படிச்சும் இது பண்ணலாம். அவளுக்கு வந்து அந்த பிராண சீரா சீராக ஓடும். எதுன்னா அந்த மூச்சு வந்து சீராக ஓடும். ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் வந்து இத்தனை சொச்சம், இருபத்தாறாயிரம் சொச்சம் மூச்சு வந்து இதுவாகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. இப்போ நம்ம வாழற நாள் வரைக்கும் கடைசி வரைக்கும் இத்தனை கணக்கு மூச்சு இருக்கணும் உடணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு உண்டு. அந்த மூச்சுக்கு ஒரு மூச்சு கூடவும் போகாது, ஒரு மூச்சு குறையவும் செய்யாது. அவ்வளோ வந்து துல்லியமாக வந்து பகவான் வந்து வச்சிருக்கா. இப்போ இந்த ஸ்லோகத்தில் வந்து இவாளெல்லாம் வந்து மூச்சு விடுறதுக்கு சிரமப்பட்டு இருக்கா பாருங்க. அவள் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது அது சீராக பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கா. முக்தி சாம்ராஜ்யமே கிடைக்கும் அப்படிங்கிற போது இந்த ஸ்லோகத்து மூலமாக பாக்கியெல்லாம் வந்து லக்ஷ்மி கடாட்சம்லாம் நிச்சயமாக வந்து சகல ஐஸ்வர்யமும் கிடைக்குங்கிறது உண்மையான ஒன்று. இந்த ஸ்லோகத்து மூலமாக நமக்கு இதில் வம்ச அப்படிங்கிறத வந்து வார்த்தையை வந்து பகவத் பதால் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மூங்கிலுக்கும் வந்து வம்சம்னு சொல்லியிருக்கா, குலம் தழைக்கும் வம்சம். அந்த வம்சம் குலம் வந்து தழைச்சி வருமா. இந்த ஸ்லோகம் வந்து தினம் பாராயணம் பண்ணிகிட்டே வரும்போது உங்களால் இயன்ற அளவு பண்ணுங்கோ. என்னைக்கெல்லாம் உங்களுக்கு தோன்ற ஒரு வம்சம் தழைக்கணும்னு எடுத்துட்டு இந்த பாராயணம் பண்ணேன்னா ஒரு மண்டலம் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு பதினோரு தடவையாக பண்ணிட்டு வெண்பொங்கல் தேன் வேணுங்க. மற்ற நாளெல்லாம் வந்து உங்களால் எப்போ முடியுதோ துளி வெண்பொங்கல் தேன் நைவேத்தியம் பண்ணி இந்த சொல்லிகிட்டே வரும்போது குலம் தழைக்கும், பிராணஜயம், மனோஜயம், லக்ஷ்மி கடாட்சம், முக்தி சாம்ராஜ்யம் இத்தனையும் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுன்ற போது இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வலிக்குவா போகிறது? நிச்சயமாக வந்து சொல்லி பார்ப்போம், சொல்லி பாருங்க. அபரிமிதமான ஒரு பலனை வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த ஸ்லோகம். அடுத்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கலாம்.